வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியா கல்யாணத்துல கண்ணாமூச்சி ஆடிட்டு இருந்த மலேசியா மாமாவை முத்துவும் Meena வும் பிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்ல எல்லாரும் இவரு ரோஹிணியோட மாமாவா இல்ல பரசுவோட சம்மந்தியான்னு போட்டு குழம்பிட்டு இருக்காங்க. இவர் கறிக்கடைக்காரன்னு சொல்ல இவர் எப்படி கறிக்கடை வச்சிருக்க முடியும்னு குழப்பறத்துல, மாமா ஒரு நாள் நான் சிக்கன் வாங்கிட்டு வந்து பிரியாணி வச்சேன்ல, நீங்க கூட சிக்கன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, அது இவர் கடையில தான் வாங்கிட்டு வந்தேன், அதுவே எனக்கு இன்னைக்கு தான் தெரியுங்கிறாங்க Meena. மனோஜ் டென்ஷன் ஆகி, என்ன நீங்க ரெண்டு பேரும் லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கீங்க, என்ன அங்கிளை கூட்டிட்டு வந்து பிராங்க் பண்றீங்களா அப்படின்னு கேட்க, லூசு நாங்க இல்லடா, உன்னதாண்டா பார்லர் அம்மா இவ்வளவு நாளா லூசாக்கி வச்சிருக்குது அப்படிங்கிற முத்து, என்ன பார்லர் அம்மா கரெக்டான்னு கேட்க, போதும் முத்து, ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கீங்க ஆண்டி, இவரு வேணும்னு எங்க அங்கிளை கூட்டிட்டு வந்து என்னென்னமோ சொல்லி இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வெறி புடிச்ச மாதிரி கத்திட்டு, அங்கிள் நீங்க வாங்க நம்ம போலாம் அப்படின்னு கூப்பிட, இருங்க ரோஹிணி, இதுக்கு மேல நீங்க எதையும் மறைக்க முடியாது, எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இதுக்கு மேலயும் பொய்ய வளர்க்கறது உங்களுக்கு தான் பிரச்சனைன்னு Meena வந்து மிரட்டுறாங்க. ஐயோ எனக்கு தலையே பிச்சுக்கலாம் போல இருக்கு, என்னதான் நடக்குது இங்கங்கிறாங்க விஜயா. அம்மா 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 இருங்க, இப்பவே மொத்தமா டென்ஷன் ஆயிடாதீங்க, முழுசா கேட்டுருங்கிறாரு முத்து. அப்பா இவரு மலேசியா மாமா எல்லாம் கிடையாது, இவரு பேரு என்னடா அது அப்படின்னு அந்த பக்கம் மனோஜ் கிட்ட திரும்ப வசீகரன்ங்கிறாரு அவரு. அதுவும் கிடையாது, இவரு கறிக்கடை வச்சிருக்காரு, பேரு பிரவுன் மணி, அவர் ஏரியால ரொம்ப ஃபேமஸ், நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் விசாரிச்சு பாருங்க அப்படின்னு முத்து சொல்ல பிரவுன் மணி அப்படியே சில மாதிரி நிக்கிறாரு. முத்து இதெல்லாம் அப்படின்னு அண்ணாமலை அதிர்ச்சியோட கேட்க, சத்தியமா உண்மைப்பா ஐயா பிரவுன் மணி, இப்பவாவது உண்மையை சொல்றீங்களா அப்படின்னு முத்து சொல்ல நடுங்கிட்டு இருக்க ரோகிணி அப்படியே பாக்குறாங்க. இத்தனை நாள் நீங்க ஒரு குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கீங்க, இன்னைக்காவது கொஞ்சம் உண்மையை பேசுங்க அப்படின்னு Meena சொல்ல ரோகிணி எதுவும் சொல்லிடாதீங்கன்ற மாதிரி பிரவுன்மணி முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்படியே அபவுட் டர்ன்ல திரும்புற பிரவுன்மணி அண்ணாமலை முன்னாடி வந்து நிக்கிறாரு. கையெடுத்து கும்பிட்டு, முதல்ல எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் ஒன்னும் ரோகிணியோட மாமா இல்ல அப்படின்னு அவரு மெதுவா சொல்ல மத்தவங்க எல்லாம் அதிர்ந்து போறாங்க. ரோகிணி அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி நிக்கிறாங்க. விஜயாவோட முட்டை மொழி அப்படியே ரோகிணி மேலையும் பிரவுன்மணி மேலையும் மாறி மாறி பாயுது. ஆமாங்க, முத்து சொன்ன மாதிரி என் பேரு மணிதான், நான் கறிக்கடை வச்சிருக்கேன், நான் மலேசியாவுக்கெல்லாம் போனதில்ல, ரோஹிணி என் அக்கா பொண்ணும் இல்ல பிரவுன்மணி சொல்லிட்டு பேசாம நிக்க, அப்ப நீங்க ரோஹிணியோட மாமா இல்லையா அப்படின்னு புதுசா கேக்குற மாதிரி கேக்குறாரு மனோஜ். இல்லப்பா, நான் கறிக்கடை தான் வச்சிருக்கேன், எங்க ஏரியாவுல போடுற டிராமாவுல எல்லாம் நான் நடிப்பேன், ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா எனக்கு நல்ல பழக்கம், ஒரு நாள் வித்யா ரோஹிணிய கடைக்கு கூட்டிட்டு வந்து நடிக்க சான்ஸ் வாங்கி தரேன், அதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு செய்யணும்னு சொல்லுச்சு அப்படின்னு சொல்ற பிரவுன்மணி நடந்தது சொல்றாரு.
வித்யா அவர்கிட்ட, நீங்க இவங்க வீட்டுல போய் இவருக்கு இவளுக்கு மாமாவா நடிக்கணும், மலேசியாவில இருந்து நீங்க வந்திருக்கதா சொல்லி இவ வீட்டுல நடிக்கணும்னு வித்யா சொல்றாங்க. எனக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கன்னு பரிதாபமா ரோஹிணி கெஞ்சுறாங்க. ஐயையோ, நீ ஹெல்ப்னு கேட்டாலே பதறுதுமா அப்படின்னு கடைசி டைம் இவங்க கேட்டதும் இவர் மறுக்க இவங்க பயங்கரமா கெஞ்சி அவரை ஒத்துக்க வச்சதுன்னு எல்லாத்தையும் அவர் சொல்லி முடிச்சிடுறாரு. எல்லாரோட பார்வையும் திரும்பி நிக்கிற ரோஹிணி மேலதான் இருக்கு. விஜயா தான் கட்டிக்க வச்ச கனவு கோட்டையெல்லாம் சரிஞ்சிருச்சேன்னு அப்படியே சரிஞ்சு போய் உட்கார்றாங்க. பயங்கர அதிர்ச்சியில இருக்க அண்ணாமலை கொஞ்சம் தெளிஞ்சு, அப்ப என்னங்கய்யா இதெல்லாம்? நீங்க சொன்னது எல்லாமே பொய் தானா? நீங்க சொன்னது எல்லாத்தையும் எப்படி நம்பி இருந்தோம், இப்படி ஏமாத்தி இருக்கீங்க. அப்ப நீங்க பேசுனது எதுவுமே உண்மை இல்லையா அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே நொந்து போய் கேக்குறாரு. பிரவுன்மணி அமைதியா இருக்க, அப்பா அவருதான் பிளாஷ்பேக் மொத்தத்தையும் ஓபன் பண்ணிட்டாரேப்பா, இவரு நடிக்க வந்த மலேசியா மாமா, ஆனா ஒரிஜினல்ல இவரு கறிக்கடை மாமா அப்படின்னு முத்து சொல்ல ரொம்பவே அதிர்ந்து போற மனோஜ் அப்படியே ரோஹிணியை பாக்குறாரு. விஜயாவுக்குள்ள அப்படியே வெறி ஏறிக்கிட்டு இருக்கு. அண்ணாமலையால இன்னுமே தாங்க முடியல. உடனே பிரவுன்மணியோட கையை புடிச்சு தன் பக்கமா திருப்பி, அப்ப மலேசியாவுல ரோஹிணியோட அப்பா ஜெயிலுக்கு போனாரு, செத்து போயிட்டாருன்னு சொன்னதெல்லாம் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதெல்லாம் ரோஹிணி பாப்பா சொல்லிதாங்க நான் சொன்னேன் அப்படின்னு பிரவுன்மணி சொல்லிட, அப்ப ரோஹிணி மலேசியாவுல இருந்து வரலையா? அவங்க அப்பா பணக்காரர் இல்லையா அப்படின்னு மனோஜ் அதிர்ச்சியோட கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ரோஹிணியோட மாமா இல்ல, அவங்க அப்பாவை பத்தின விவரம்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல தன் பக்கமா திருப்புற அண்ணாமலை, ஏங்க நீங்க பண்ணுனதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? உங்க வயசுக்கு நீங்க பண்ற விஷயமா இது? எவ்வளவு பொய், எவ்வளவு நடிச்சிருக்கீங்க? எங்க குடும்பத்துல ஒருத்தரா உங்களை பார்த்தோம், என்னங்க இதெல்லாங்கிறாரு அண்ணாமலை. நீங்க என்ன என்ன திட்டினாலும் அதை நான் வாங்கிதான் ஆகணும். நான் செஞ்ச தப்ப நியாயப்படுத்த முடியாது. ஆரம்பத்துல ஏதோ விளையாட்டாதான் நடிக்க வந்தேன். ஆனா போக போகதான் என்ன நடக்குதுன்னே எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. என் தொழில் மேல சத்தியமா சொல்றேன், நான் யாரையும் ஏமாத்தி பொழைக்கிறவன்லாம் இல்ல ஐயா. நான் இந்த பொய்ய சொன்னது ரோஹிணிக்காக தான். ஆனா காசு பணம்லாம் வாங்கிட்டு நான் இதை செய்யல. அந்த பொண்ணு வாழ்க்கையில ஏதோ பிரச்சனை இருக்கு, அதுக்கு உதவி பண்ணணும்னு தான் நானும் பொய் சொல்லி நடிச்சேன் அப்படின்னு பிரவுன்மணி சொல்ல மொத்தமா வேஷம் கலைஞ்சு போச்சு, நொந்து போய் நிக்கிறாங்க ரோஹிணி. இந்த குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, உங்களை எல்லாம் ஏமாத்துறோமேன்ற ஒரு குற்ற உணர்வு எனக்கு இருந்துச்சு. நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க ஐயா. நான் எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சுதான் இதை செஞ்சேன். ஆனா போக போகதான் ரோஹிணிக்காக நடிக்க வேண்டியதா போச்சு. ஆனா அந்த பொண்ணோட எதிர்காலமே இதுலதான் இருக்குன்னு கெஞ்சிச்சு. அதனாலதான் நானும் இத்தனை நாளா நடிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு ஒரே நாளையில ரோஹிணியோட சாயத்தை மொத்தமா வெளுக்க வச்சிடுறாரு பிரவுன்மணி. இப்படி ஒரு நாள் வரும்னு எதிர்பார்த்தே இருக்காத ரோஹிணி அப்படி இடிஞ்சு போய் நிக்கிறாங்க. அதிர்ச்சியில இருந்து வெளியே வர்ற மனோஜ் ரோஹிணி கிட்ட திரும்புறாரு. என்ன பேசுறதுன்னே அவருக்கு தெரியல.
உடனே பிரவுன்மணி கிட்ட திரும்பி, அப்பா இவரை இப்படியே விடக்கூடாதுப்பா, போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, டேய் இவர் சின்ன அக்யூஸ்ட் தான், மெயின் அக்யூஸ்ட் பார்லர் அம்மா தான், இவரை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா உன் பொண்டாட்டி மேலதான் கேஸ் வரும், பரவாயில்லையா அப்படின்னு முத்து கேட்க மனோஜ் முழி முழின்னு முழிக்கிறாரு. மனோஜ் கிட்ட கையெடுத்து கும்பிடுறவரு, தம்பி என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ணது பெரிய தப்பு தான் அப்படிங்கிற பிரவுன்மணி ரோகிணி கிட்ட வர்றாரு. ரோகிணி, நான் தான் சொன்னேன்ல, ஒரு பொய் என்னைக்குமே நிலைக்காதுமா, என்னைக்கா இருந்தாலும் வெளியில வந்துரும். ஆடு புடிபடுற வரைக்கும் தாம்மா ஓடும், புடிச்சிட்டா வெட்டிடுவாங்க. உண்மையை சொல்லி இருந்தா அந்த கஷ்டம் கொஞ்ச நேரம் தாமா, ஆனா பொய் சொன்னா அதோட பிரச்சனையும் கஷ்டமும் வாழ்க்கை முழுக்க வந்துகிட்டே இருக்குமா. இப்ப அந்த போராட்டமும் நின்னு போச்சு, இதுக்கு மேல நீதாம்மா உன் வாழ்க்கைய பாத்துக்கணும், உண்மையாயிரு, நான் வர்றேன் அப்படிங்கிற பிரவுன்மணி அங்கிருந்து கிளம்பிடுறாரு. எல்லாரும் இன்னமும் அதிர்ச்சியோடவே நின்னுட்டு இருக்க, அப்பா நான் தான் வந்தவொடனே சொன்னேன்லப்பா சாயம் வெளுக்கிற கதைன்னு, இப்ப அதை ஏன் சொன்னேன்னு புரிஞ்சிச்சா? நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த மலேசியா மாமா மேல டவுட்டா இருக்குன்னு, இப்ப அது சரியாயிடுச்சு பாத்தீங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. மாமா, இதுக்கு முன்னாடியே அவரை ஒரு தடவை நான் தெருவுல வச்சு பார்த்தேன், ஆனா நான் தான் யாரையோ தப்பா பாத்துட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ரோகிணி எதுக்கு இவ்வளவு பொய் சொல்லி ஏமாத்துனாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு Meena சொல்ல, எல்லாரும் ஏமாறுற அளவுக்கு இவ்ளோ முட்டாளா இருந்திருக்கோம்ல அப்படிங்கிற முத்து, டேய் மனோஜ், நீதான் பெரிய அறிவாளின்னு சொல்லுவல்ல, படிச்சு பெரிய போர்டெல்லாம் மாட்டி வச்சிருக்கல்ல, அத கழட்டிட்டு இனிமே பார்லர் அம்மா பேரை மாட்டி வச்சிரு, இருக்கிற அத்தனை பேர் தலையிலையும் மிளகா அரைச்சு ஜட பின்னி பூ வச்சு விட்டுருச்சு அப்படின்னு முத்து சொல்றாரு. இந்த அம்மா தான் இந்த வீட்டுல இருக்கிறதுலயே பயங்கர புத்திசாலி அப்படின்னு முத்து சொல்ல, சில மாதிரி நின்னுட்டு இருக்க ரோகிணி பக்கத்துல அண்ணாமலை வந்து ரோகிணின்னு கூப்பிடுறாரு. அவங்க அப்படியே அதிர்ந்து போய் திரும்ப, என்ன இதெல்லாம், இது என்ன வீடா இல்ல டிராமா கம்பெனியா? எவ்வளவு பொய், எவ்வளவு நடிப்பு, உன்னை நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்க, அவர் சொல்லிட்டு போனதெல்லாம் உண்மையா சொல்லு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா பேச முடியாம நிக்கிறப்பவே தெரியலையாப்பாங்கிறாரு முத்து. சாட்சியோட மாட்டிக்கிச்சு, இதுக்கு மேலெல்லாம் பொய் சொல்லி தப்பிக்க முடியாது அப்படின்னு முத்து சொல்ல, அழுகையில உதடு துடிக்க நிக்கிறாங்க ரோகிணி. இதோ பாரு, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? குடும்பத்தையே இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்திருக்கிற, இத்தனை நாள் நீ சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம், எங்களை எல்லாத்தையும் முட்டாளாக்கி இருக்கல்ல அப்படின்னு அண்ணாமலை கத்த, இல்ல அங்கிள் நானு அப்படின்னு ரோகிணி ஏதோ சொல்ல வர்றாங்க. நிறுத்துங்கிற மாதிரி கைய காட்டுறவரு, அப்படித்தான் இனி நீ பேசாத, உன் கண்ணுக்கு நாங்கெல்லாம் மஞ்சமாக்கா மாதிரி தெரியறோம்ல, என்ன சொன்னாலும் இவங்க நம்புவாங்கன்னு நீ நடிச்சிட்டு இருந்த பாத்தியா, நீ புத்திசாலி, நாங்கெல்லாம் முட்டாள், என்னால ஜீரணிக்கவே முடியல, இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு பொய் சொல்லுவாளா? மாமான்னு சொல்லி ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து ச்சே ஃப்ராட் வேலையா தெரியல உனக்கு, நம்புனாங்க இவங்க, இவங்களெல்லாம் நாம ஏமாத்திட்டோம், இப்படி செஞ்சிருக்க கூடாது, தப்புன்னு தெரியுதா இல்லையா? மனோஜை ஏமாத்தின பொண்ணு அவ கொடுத்த பணத்தை உங்க அப்பா கொடுத்ததா சொல்லி கடைய ஆரம்பிச்ச, அப்பவே எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு, அதுதான் செஞ்சதுலயே பெரிய தப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தோணுது. அப்பவே இத நான் சொன்னனா இல்லையா, இந்த குடும்பத்தோட மருமகளா பொறுப்பா இருக்கணும்னு சொன்னனா இல்லையான்னு அண்ணாமலை கத்த ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க ரோகிணி. அழுதுகிட்டே.
சொன்னீங்க அங்கிள்ங்கிறாங்க. அப்பாவாவது எங்க கிட்ட உண்மையை சொன்னியா? நீ எப்படி சொல்லுவ? நீ இந்த நிமிஷம் வரையிலும் பொய் சொல்லிட்டு தானே இருந்திருக்கிற. முத்துவும் Meena வும் இத கண்டுபிடிச்சு சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா ஆயுசுக்கும் பொய் சொல்லியே எங்களை முட்டாளாக்கியே வச்சிருப்ப அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கன்ஃபார்மா அதுதான்ப்பா நடந்திருக்குங்கிறாரு முத்து. இந்த அம்மா சொன்ன பொய்யெல்லாம் கடவுளுக்கே அடுக்கல, அதுதான் கறிக்கடைக்காரர நம்ம கண்ணுல காட்டிட்டாரு அப்படின்னு முத்து சொல்ல, ஏமா இந்த அளவுக்கு நீ பண்றதுக்கு நாங்க எந்த அளவுக்கு பாவம் பண்ணோம்? உனக்கு ஏதாவது கொடுமை பண்ணோமா? உன்னைய இந்த வீட்டு பொண்ணு மாதிரி தானே பாத்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் விடு, இந்த வீட்டுக்கு நீங்க மூணு மருமகளுங்க, என்னைக்காவது உங்களை மருமகளுங்க மாதிரி பாத்திருக்கோமா? உங்களையும் எங்க பொண்ணு மாதிரி தானே பாத்துக்கிட்டோம். உனக்கு விஜயா சப்போர்ட்டா வேற இருந்திருக்கிறா. இப்படி எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டியே, அப்படி எல்லாரையும் ஏமாத்துற அளவுக்கு என்ன அவசியம் வந்தது? இப்ப நீ யாரு என்னங்கறதே புரியலையே அப்படிங்கிற அண்ணாமலை மனோஜ் கிட்ட வந்து, ஏன் மனோஜ் இந்த விஷயமெல்லாம் உனக்கு தெரியுமான்னு அவரோட கையை பிடிச்சு உழுக்குறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எல்லா தப்பையும் பண்ணுனீங்க, இதெல்லாம் உனக்கு முன்னாலேயே தெரியுமா? இல்ல நீயும் சேர்ந்துதான் ஏமாத்துறியா? சொல்றா சொல்லு அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க மனோஜ் அப்படியே அதிர்ச்சியிலேயே நிக்கிறாரு. வாய்ப்பு இருக்குப்பா, இவன் தான் காசு விஷயத்துல நம்மள ஏமாத்துனானே அப்படின்னு முத்து சொல்ல, அப்பா எனக்கு எப்படிப்பா இதெல்லாம் தெரியும்? நானும் இவ சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கே இங்க என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியலப்பா. நான் யார் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னே எனக்கு தெரியலப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ரோஹிணி, பணம் வந்ததை வீட்டுல நீங்க சொல்லாம மறைச்சதுல கூட ஒரு நியாயம் இருந்துச்சு. நீங்க உங்க புருஷனுக்கு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா இதுல என்னங்க நியாயம் இருக்கு? அடுக்கடுக்கா இத்தனை பொய் எதுக்கு அப்படின்னு Meena கேக்குறாங்க. சொன்னது என்னமோ ஒரு பொய் தான் Meena. மெயின் பொய் மலேசியா பணக்கார அம்மாங்கிறது. அப்புறம் அப்பா மாமா சொத்து ஜெயிலு கொலை லொட்டு லொசுக்கு இதெல்லாம் கிளை பொய்கள் அப்படின்னு முத்து சொல்றாரு. எல்லாராலையும் அந்த அதிர்ச்சியில இருந்து மீளவே முடியல. மறுபடியும் ரோகிணி கிட்ட வர்ற அண்ணாமலை, ஏமா நீ அந்தால மாமான்னு சொன்னதை வச்சு ஊருக்கெல்லாம் வர வச்சு எங்க அம்மா கிட்ட சொல்லி குடும்பத்துல ஒருத்தரா பார்த்தோம். அப்படியெல்லாம் பார்த்தவங்க மூஞ்சில சேத்தள்ளி வீசிட்டல்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்ல அங்கிள் அப்படிலாம் எதுவும் இல்ல அங்கிள் அப்படின்னு ரோகிணி அழுகையோட சொல்ல, சரி இப்பவாவது உண்மையை சொல்லு, ஏன் இப்படி பண்ண, எதுக்கு இந்த பொய், எதுக்கு எங்களை ஏமாத்துன அப்படின்னு அண்ணாமலை கேட்க, நான் யாரையும் ஏமாத்தணும்னு இப்படி பண்ணல, நான் எதுக்கு இந்த மாதிரின்னு ரோகிணி பேசிட்டு இருக்கப்பவே நிறுத்தடி திருட்டு கழுத அப்படின்னு அதுவரையிலும் அமைதியா உட்கார்ந்திருந்த விஜயா ஆவேசமா எந்திரிக்கிறாங்க. இதுவரையிலும் அதிர்ச்சியில இருந்த எல்லாரும் மிரண்டு போய் பாக்குறாங்க. ரோகிணி பக்கத்துல வந்து நின்னு, யாரடி நீ, எங்க இருந்து வந்த, நிஜமா நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி? இத்தனை நாளா இங்க நல்லவ வேஷம் போட்டிருக்க, வாயை திறந்தா உனக்கு பொய் மட்டும்தான் வருமாடி அப்படின்னு விஜயா கத்த, இல்ல ஆண்டி நானு அப்படின்னு ரோகிணி ஏதோ சொல்ல வர்றாங்க. என்ன ஆண்டின்னு கூப்பிடாத, ஆண்டி ஆண்டின்னு சொல்லி என் நெத்தியில நல்லா பட்டடிச்சிட்டல்ல, போடி வெளியே அப்படின்னு புடிச்சு தள்ளுறாங்க விஜயா. நீ கோவப்படாதங்கிறாரு அண்ணாமலை. ஏங்க கோவப்படாம நான் என்ன பண்றது? ஏதோ மனுஷங்க பொய் சொல்லுவாங்க, ஒண்ணு ரெண்டு தான். இவளோட மொத்த வாழ்க்கையும் பொய்யால இருக்கு, பொய்யோட மொத்த உருவமால வந்து நிக்கிறா அப்படின்னு விஜயா சொல்ல ஏதோ அப்பதான் அதிர்ச்சி ஆகுற மாதிரி ரியாக்ஷன் காட்டுறாங்க ரோஹிணி. உன்னைய நான் கூட்டிட்டு வந்த மருமகன், நான் கூட்டிட்டு வந்த மருமகன்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லியிருக்கேன். உன்ன மாதிரி நல்ல பொண்ணு யார் குடும்பத்திலயும் கிடைக்க மாட்டான்னு எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு நீ என்னை செருப்பால் அடிச்சிட்டியேடி அப்படின்னு கத்துறாங்க விஜயா. ஐயோ இல்ல ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ பேசாதடி, எவனோ ஒரு கறிக்கடைக்காரனை உன் மாமான்னு கூட்டிட்டு வந்து அவன் பெரிய இவன் எல்லாம் கதை சொல்லி அவனுக்கு கூழ கும்பிடு போட்டு பணிவிடை எல்லாம் செஞ்சிருக்கேன். ச்சை, நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. ச்சே, உன்னால எவ்வளவு அவமானம், எத்தனை பித்தலாட்டம், பொய், நடிப்பு, அம்மாடி இப்படி ஒருத்திய நான் பார்த்ததே இல்ல அப்படிங்கிற விஜயா அதே வெறியோட மனோஜ் கிட்ட வந்து, டேய் உனக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்க, எனக்கு சத்தியமா தெரியாதுமாங்கிறாரு மனோஜ். அங்க இருந்து வாக்குலயே விஜயா ரோஹிணிய பார்க்க அவங்க அடுத்த அழுகைக்கு ரெடி ஆகுறாங்க. அது எப்படி உன்னால நொடிக்கு நொடி இவ்ளோ பொய் சொல்ல முடியுது? அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸா உனக்கு? உன்னை எல்லாம் நம்பி பக்கத்துல படுக்க கூட முடியாதுடி, தூங்கும் போதே தலையில கல்ல தூக்கி போட்டு கொன்னாலும் கொன்னுடுவ அப்படின்னு விஜயா சொல்ல அதிர்ச்சியோட ஆன்ட்டி அப்படியெல்லாம் இல்ல ஆன்ட்டி, அப்படியெல்லாம் இல்லன்னு ரோஹிணி சொல்லிட்டே பக்கத்துல வர ஏய் அப்படின்னு கத்திக்கிட்டே விஜயா பலார் பலார்னு அரையறாங்க. எவ்வளவு தைரியம் உனக்கு, எவ்வளவு பொய்ன்னு அரையிற விஜயா ஒரு கட்டத்துல உன்னை எல்லாம் தொட்டாலே பாவம்டி, நீ பண்ணிருக்கிறதுக்கு பேர் என்ன தெரியுமா? துரோகம். எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கடி நீ, உன்னைய நம்பின என்னையவே ஏமாத்திட்டியடின்னு முதுகுல பலார்னு ஒரு அற விடுறாங்க. இப்ப ரோஹிணி வலியில அழுதுகிட்டு இருக்க உன்னைய மருமகன் ஊரெல்லாம் மெச்சுன்னு இப்ப கூட உன்னைய பத்தி அவர்கிட்ட பெருமையா தாண்டி சொல்லிக்கிட்டு இருந்தேன், உன்னைய தலை மேல தூக்கி வச்சு ஆடுனேன்டி அப்படின்னு விஜயா கத்திட்டு இருக்க, அதுதான் நீங்க செஞ்ச மொத தப்பு. தலைக்கு மேல தூக்குனீங்க, வாட்டமா இருக்குன்னு பார்லரமா காலாலேயே மிதிச்சிருச்சு அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க அமைதியா இருங்கன்னு Meena வந்து மிரட்டுறாங்க முத்துவ. கேட்டியா கேட்டியா அவன் சொன்னத? அவன் என்னை என்ன கேள்வி கேக்குறான்னு கேட்டியா? அவன் கிட்ட என்னால பதில் சொல்ல முடியல. அவன் சரியாதாண்டி கேக்குறான். இதோ இப்ப அவளும் கேட்க போறா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊரே கேட்க போகுது. ஏன்னா நான் கூட்டிட்டு வந்த மருமகளாச்சே நீ, ஊரே என்னதாண்டி காரி துப்ப போகுது. ச்சே அப்படிங்கிற விஜயா வெறுப்போடு அங்க இருக்க பொருள் எல்லாம் தள்ளி விடுறாங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி தள்ளி விடாதீங்க ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி வந்து விஜயாவை பிடிக்க, ச்சே என்ன தொடாதடி அப்படின்னு ரோஹிணியை தள்ளி விடுறாங்க. அவங்க தடுமாறி போய் வாசப்படியில விழுறாங்க. அவங்க திங்ஸ் எல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. விஜயா ஆத்திரம் தாங்காம அண்ணாமலை விஜயான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, இப்படியே நைசா பேசி பேசி தாண்டி என்னைய ஏமாத்தி இருக்கிற, பாவண்டி என் புள்ள, அவன் என்னடி பாவம் பண்ணா? அவனையும் எப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்கிற? ஏய், நீ எல்லாம் மனுஷ ஜென்மமாடி. உன்னை சொல்லி என்ன பண்றது? நீ சொன்னதெல்லாம் நம்பி தலையாட்டி பொம்மை மாதிரி தலைய ஆட்டினேன் பாரு. வாழ்க்கையில முதல் முறையா என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு விஜயா ருத்ரதாண்டவம் ஆடிட்டு இருக்காங்க. ஆன்டி பிளீஸ்ன்னு பார்லரமா கைய பிடிக்க சீ அப்படின்னு விஜயா கைய தட்டி விடுறாங்க. என்னை எவ்வளவு வேணா திட்டுங்க, ஆனா நான் ஏன் அப்படின்னு ரோஹிணி ஆரம்பிக்க, ஏய் புதுசா ஏதாவது சொல்ல போறியா? இதுக்கு மேல உன் வாயில இருந்து வர வார்த்தையெல்லாம் நான் நம்புவேன்னு நினைச்சியா அப்படின்னு விஜயா கத்த அழற ரோஹிணி மனோஜ் நான் சொல்றத நீயாவதுன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போறாங்க. உடனே ரோஹிணியோட கைய பிடிக்கிற விஜயா, ஏய் என் புள்ளைகிட்ட பேசுன கொன்னுடு வேண்டி உன்ன அப்படின்னு மிரட்டுறாங்க. எல்லாரும் அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க, ஏங்க அத்தை ரோஹிணி என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்கலாம்ல அப்படின்னு Meena சொல்ல, கேட்டா மட்டும் திரும்ப போய் தான் சொல்ல போகுது அப்படின்னு முத்து சொல்ல, திருந்தாத ரோஹிணி அப்பவும் முத்துவை முறைக்கிறாங்க. விஜயா ஏன்னு கத்த திடுக்கிட்டு திரும்புறாங்க. உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு நல்லா வச்சு செஞ்சுட்டடி, என்ன என்னையே முட்டாளாக்கிட்டல. உன்னை போய் நம்பி என் புள்ளைக்கு நானே உன்னை கட்டி வச்சேனே, இவங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிட போறாங்களான்ற ஆணவமாடி உனக்கு. நீ என்ன சொன்னாலும் நான் நம்புனேன் பாத்தியா? என்ன தாண்டி நான் அடிச்சுக்கணும்? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உன்னை கொலை பண்ணிடுவேனா? இல்ல, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. போடி வெளிய போ, போடி வெளியேன்னு விஜயா கத்திட்டு இருக்க. Aunty aunty please aunty please aunty please ஆண்டின்னு ரோஹிணி நின்னு கெஞ்சிட்டு இருக்க. போங்கறல்ல அப்படிங்கிற விஜயா அங்க இருந்து புடிச்சு தள்ளிவிட நேரா ஒரு சோஃபா கிட்ட வந்து விழறாங்க. ரோஹிணி அதை புடிச்சுக்கிறாங்க. ஆண்டி பிளீஸ் ஆண்டின்னு ரோஹிணி கெஞ்சிட்டு இருக்க. ஆத்திரப்படாத விஜயா, அந்த பொண்ணு ஏதோ சொல்ல வர்றா, முதல்ல அது என்ன ஏதுன்னு கேப்போங்கிறாரு அண்ணாமலை. என்ன கேட்க சொல்றீங்க? இது வரைக்கும் அவ சொன்னதெல்லாம் நாம கேட்டது போதாதா? இதுக்கு மேல இவ சொல்றதை கேட்டு இழிச்சு வாயாகணுமா அப்படின்னு விஜயா கத்த, அவ்வளவுதானே நம்ம வாழ்க்கைன்ற மாதிரி மனோஜும் ஐயோ என்ன பண்ண போறோன்ற மாதிரி ரோஹிணியும் பாக்குறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோல மனோஜ் விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், மனோஜ் நீ சொல்லு மனோஜ்னு மனோஜோட கைய பிடிக்கிறாங்க ரோஹிணி. ஏய் அவங்கிட்ட என்னடி பேசிட்டு இருக்க, போ வெளியேன்னு ரோஹிணியோட கைய தட்டி விட்டுட்டு சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. இல்ல ஆண்டி போக மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணியோட முடிய கொத்தா புடிச்சு வீட்டுக்கு வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க விஜயா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.